Captain Vijayakanth கிட்டத்தட்ட 150 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு. அந்த 150 படங்கள்ல அவர் பண்ணாத ஜான்ராவே இல்லை அப்படின்றது நம்ம சொல்லிடலாம். காமெடி இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், அஃப்கோர்ஸ் எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அதை திறம்பட நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் captain vijayakanth அவர்கள். குறிப்பாக ஆக்ஷன் படங்கள் அப்படின்னாலே விஜயகாந்துக்கு தனி ஒரு மவுஸ் இருக்குதுன்னே சொல்லலாம். vijayakanth அவர்களுடைய ஆக்ஷன் படம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. இப்படி இருக்க அவருடைய இந்த 150+ ஃபிலிம் கெரியரில் ஒரு 7 படங்கள் மஸ்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற முதல் படம் என்ன அப்படின்னா 100வது நாள், மணிவண்ணன் இயக்கத்தில் வந்த திரைப்படம் இது. இதில் மோகன் அண்ட் நளினி வந்து ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஒரு த்ரில்லர் படம் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். அந்த டைமில் இந்த மாதிரியான ஒரு ஜான்ரால ஒரு படம் வருமா அப்படின்றதே ஒரு ஆச்சரியமற்ற ஒரு விஷயமா தான் இருக்கும். இதில் நளினி அண்ட் மோகன் அவர்கள் ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாங்க. அதில் vijayakanth அவர்களுடைய சகோதரியாக நளினி பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். அண்ட் இதில் நளினி அவங்களுக்கு வந்து ஒரு கனவு மாதிரியான ஒரு விஷயம் வரும். தூங்குறதுக்கு முன்னாடி என்னென்னா ஒரு சின்ன விஷன் வரும். அந்த விஷனில் என்ன நடக்குதோ அது உண்மையிலே நடக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சம் வந்து நளினி அவர்களுக்கு இருக்கும். ஸோ இதை சுற்றி வர்ற ஒரு திரைப்படம் தான் 100வது நாள் அப்படின்றது. அந்த டைம்லேயே ஒரு ப்ராப்பரான ஒரு த்ரில்லர் திரைப்படம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அண்ட் அந்த திரைப்படம் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். அப்படி பார்த்துருந்தாலும் இன்னும் 2-3 டைம் கூட பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு படமாக தான் இருக்கும். இதில் மோகனுடைய கேரக்டர் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துறாத ஒரு கேரக்டராக இருக்கும். மோகன் அவர்களுடைய கேரக்டர் ரொம்ப ஒரு யூனிக்காகவும் இந்த படத்தில் இருக்கும். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். ஒரு ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு படம் அப்படின்ற மாதிரியே சொல்லிடலாம். இன்னும் captain vijayakanth அவர்களுக்கு கேப்டன் அப்படின்ற ஒரு அடைமொழி கொடுத்த படம் அப்படின்னா அது கேப்டன் பிரபாகரன் தான். vijayakanth அவர்களுடைய 100வது திரைப்படம். RK Selvamani வந்து இந்த படத்தை இயக்குறாரு. இதில் சரத்குமார், ரம்யா கிருஷ்ணன் அவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ரோலில் ப்ளே பண்ணுறாங்க. மன்சூர் அலிகானுமே இந்த படத்தில் ஒரு முக்கியமான வில்லனாக ப்ளே பண்ணுறாரு. ரொம்ப ரூத்லெஸ்ஸான ஒரு வில்லனாக இருக்கிறாரு. இந்த திரைப்படம் இப்போது ரீ ரிலீஸ் வேறு ஆயிருக்குது. ஸோ நீங்கள் இந்த படத்தை தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக போயிட்டு அவங்க பக்கத்தில் உள்ள தியேட்டர்ஸில் பார்க்கலாம். ஏன்னா நிறையா தியேட்டர்ஸில் இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்குது. 4Kல வந்து ரீமாஸ்டர் பண்ணிருக்காங்க. அண்ட் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த திரைப்படம் வந்து ஒரு ப்ராப்பர் தியேட்டர் மெட்டீரியல் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். Top to bottom full and full action மூவியாக தான் இருக்கும். இது ரொம்ப ஒரு கோரியான ஒரு மூவியும் கூட. பிளட்லாம் அந்த அளவுக்கு பிளட் ஸ்பிளாட்டர்லாம் பயங்கரமாக இருக்கும். ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷன் திரைப்படம் அப்படின்னா கேப்டன் பிரபாகரன் நம்ம சொல்லலாம். இந்த திரைப்படத்தை வச்சு நம்ம பார்த்தோம்னா அந்த படத்தில் உள்ள பாடல்களாக இருக்கட்டும், படத்தில் வர்ற காட்சிகள் எல்லாமே ரொம்பவே ட்ரெண்ட் செட்டிங்கான காட்சிகளாக இருந்தது. RK Selvamani and vijayakanth அவர்களுடைய காம்போவில் வந்த இரண்டாவது திரைப்படமாக இது இருந்தது. இந்த காம்போ வந்து கொடுத்த படம் எல்லாமே ஹிட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். அந்த காம்போவுடைய இரண்டாவது திரைப்படமாக இந்த படம் இருக்குது. 100வது திரைப்படத்தில் சில்வர் ஜூப்ளி அடித்த ஒரு ஆக்டர் அப்படின்னா ரொம்பவே குறைவான நடிகர்கள் தான் தமிழ் சினிமாவில் இருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜிக்கு அப்புறமா 100வது திரைப்படத்தை சில்வர் ஜூப்ளி அடித்த ஒரே நடிகர் அப்படின்னா அது வந்து விஜயகாந்த் அவர்களாக தான் இருக்கிறாரு. மற்ற எந்த நடிகர்களுக்குமே தங்களுடைய 100வது திரைப்படம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன மாறுபட்ட கருத்தாகவும் வந்து விழுறதை நம்மளால் பார்க்க முடியுது. பல திரைப்படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் தோல்வி அடைந்ததுமே பார்க்க முடியுது. அப்படின்னும் போது captain vijayakanth அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்து கொடுக்குது. மூணாவது ரமணா. AR Murugadoss இயக்கத்தில் வெளியாகிற திரைப்படம் தான் ரமணா. இந்த படத்தில் ரமணா அப்படின்றவர் வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக வராரு. ஒரு பயங்கரமான இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் படம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆக்ஷன் காட்சிகள்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த படத்தில் வந்து அஃப்கோர்ஸ் உங்களுக்கு விஜயகாந்த் அவர்களுடைய ப்ரைம் டேஸ் எல்லாம் தாண்டி வர்ற ஒரு திரைப்படம், 2000ஸ்ல ஏர்லி 2000ஸ்ல வர்ற திரைப்படம் அப்படின்னும் போது இந்த படத்துடைய காம்போவே ஒரு டோட்டலாக நியூ காம்போவாக இருந்தது. ஒரு ரொம்ப யங் டைரக்டர் வர்றாரு, AR Murugadoss அறிமுகமாகறாரு. அந்த இடத்துல well past his prime years அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒரு வருஷத்துக்கு 4-5 படம் 5-6 படம் அதுக்கு மேலேயே நடிச்சு கொடுத்துட்டு இருந்த விஜயகாந்த் வந்து இந்த டைம் ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் கிட்டத்தட்ட இந்த அரசியலுக்கு கொஞ்சம் நெருங்கவும் ஆரம்பிச்சிட்டாரு இந்த டைம்ல. அந்த டைம்ல ரமணா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு பயங்கரமான ஹிட்டு. தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்ற அந்த இடத்துல இருந்து இந்த திரைப்படம் ஒரு தாறுமாறு ஹிட்டான திரைப்படமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பலரோட லிஸ்ட்டில் பார்த்துட்டோம் அப்படின்னா விஜயகாந்த் அவர்களுடைய ஆல் டைம் கிரேட்டஸ்ட் படத்தில் ரமணா வந்து ஒரு முக்கிய இடம் பிடிக்குது அப்படின்னே சொல்லிடலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரமணா திரைப்படம் ஒரு எத்தனை டைம் பார்த்தாலும் உங்களுக்கு சலிக்காத ஒரு படமாக தான் ரமணா இருக்கும். அதே மாதிரி பல மொழிகளில் இந்த படம் வந்து ரீமேக் செய்யப்பட்டது. பெங்காலியில் மட்டுமே 3 முறை இந்த திரைப்படம் வந்து ரீமேக் செய்யப்பட்டுச்சு. குறிப்பாக அந்த படத்தோடைய பேஸ் ஸ்டோரியை மட்டும் எடுத்துகிட்டு அதில் சின்ன சின்ன ஸ்க்ரீன் பிளே சேஞ்சஸாக இருக்கட்டும், அந்த குட்டி குட்டி சேஞ்சஸ்லாம் பண்ணி கிட்டத்தட்ட பெங்காலியில் மட்டுமே 3 முறை இந்த திரைப்படம் ரீமேக் செய்யப்பட்டுச்சு. அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்ட் செட்டர் திரைப்படம் தான் ரமணா. நான்காவதாக நீங்கள் பார்க்க வேண்டிய திரைப்படம் வந்து சத்ரியன். இந்த படத்தை சுபாஷ் அப்படின்றவர் இயக்குறாரு. நாயகன் படத்தில் மணிரத்னம் அவர்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் அந்த சுபாஷ். அவருடைய இயக்கத்தில் வெளியாகிற திரைப்படம் தான் சத்ரியன். இந்த படத்துடைய ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே வந்து மணிரத்னம் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா விஜய் அவர்களோட நடிப்பில் வெளியான தெறி திரைப்படத்துடைய ஒரு அந்த திரைப்படத்தை இன்ஸ்பயர் பண்ண ஒரு திரைப்படம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் சத்ரியன் திரைப்படத்தை. அட்லி வந்து இந்த படத்துல வந்து இன்ஸ்பயர் ஆகி சில விஷயங்கள் அதில் செஞ்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி கூட பார்க்கலாம். சத்ரியன் திரைப்படம் அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு படம். இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் அந்த திரைப்படத்தை நம்ம பார்க்கும்போது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. கிட்டத்தட்ட 35 வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. பட் இப்போவும் அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து இன்னைக்கு கூட நம்ம பொருத்தி பார்க்கலாம். அவ்வளோ என்ஜாயபிளான ஒரு திரைப்படமாக தான் சத்ரியன் இருந்தது. அண்ட் இந்த படத்தில் மியூசிக் ஆஃப்கோர்ஸ் இளையராஜா ப்ளே பண்ணது ரொம்ப அழகான ஒரு பாடல்கள் இருக்கும். குறிப்பாக மாலையில் யாரோ மனதோடு பேச அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங் இருக்கும். அதுவும் இந்த படத்துலேருந்து வந்த ஒரு பாட்டு தான். நீங்கள் சத்ரியன் ஆஃப்கோர்ஸ் ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு திரைப்படம். பட் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு படத்தில் டெஃபினட்டாக சத்ரியன் இருக்குது. அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் சேதுபதி ஐபிஎஸ். உங்களுக்கு ஐபிஎஸ் ரோல்ஸ் அப்படின்னாலே அது விஜயகாந்த் தான் அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லிடலாம். கிட்டத்தட்ட 20 படங்களுக்கு மேலே விஜயகாந்த் அவர்கள் வந்து ஐபிஎஸ் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வந்து ப்ளே பண்ணியிருக்காரு.
எல்லாத்துலேயுமே அவர் ஒரு கன்வின்சிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் போலீஸ் கதாபாத்திரம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே மைண்டில் வரப்போகிற ஒரு ஆக்டர் தான் விஜயகாந்த் அவர்கள். அந்த காக்கி சட்டையில் விஜயகாந்துக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்றது நம்ம சொல்லிடலாம். அதுவே ஒரு டெஃபினட்டாக என்ன சொல்கிறது, விஜயகாந்தை விட பெட்டரான ஒரு காவல்துறை யார் இருக்கிறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு இங்கே நிறைய பேர் நம்மளால் பேசிட முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படங்கள் தொடர்ந்து அவர் கொடுக்குற எல்லா படமுமே ஹிட் ஆகும். அந்த வகையில் சேதுபதி ஐபிஎஸ்ஸுமே ஒரு பயங்கரமான ஹிட்டான ஒரு திரைப்படம் தான். பி வாசுவோட இயக்கத்தில் வந்த திரைப்படம் இது. இது வந்து ஃபைட் அகேன்ஸ்ட் டெரரிசம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். விஜயகாந்த் அவர்களுடைய படங்கள் அப்படின்னாலே யூஸ்வலாக அந்த டெரரிசம் அகேன்ஸ்டா அப்படி நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து அவர் நிறையா உன்னிப்பாக இருப்பார். அது விஜயகாந்த் அவர்களுடைய படங்கள்னால அப்படி வருதா இல்லை அவர் அந்த மாதிரியான படங்கள்லாம் தேர்ந்தெடுத்தாரா அப்படின்றது அவருக்கு மட்டும் தான் தெரியும். பட் அவருடைய படங்கள்ல அந்த தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு குரல் வந்து எப்போவுமே இருக்கும். அந்த வகையில் சேதுபதி ஐபிஎஸ்ஸுமே அந்த மாதிரியான ஒரு படம் தான். ஒரு ப்ராப்பர் ஆக்ஷன் த்ரில்லர் படம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேதுபதி ஐபிஎஸ் பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. ஆறாவது பார்க்க போகிற திரைப்படம் புலன் விசாரணை. ஆர்கே செல்வமணி இயக்கத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடிக்கிற திரைப்படம். ஆர்கே செல்வமணிக்கு இது வந்து ஒரு டெபு திரைப்படமாக இருக்கு. விஜயகாந்த் ஆர்கே செல்வமணி இணைகிற முதல் திரைப்படமாகவும் இது இருக்கு. இதுக்கு அடுத்தது தான் கேப்டன் பிரபாகரன் எடுக்கிறாங்க. அந்த வகையில் புலன் விசாரணை வந்து அஃப்கோர்ஸ் உங்களுக்கு படத்தோட டைட்டில் பார்த்தாலே தெரியும், ஒரு ப்ராப்பர் புலன் விசாரணை தான் அந்த ஃபுல் படமும் இருக்கும்போது ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் திரைப்படம் இது. சரத்குமார் நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம இளையராஜா தான் இதுக்கும் மியூசிக் போட்டிருப்பாரு. ஒரு தாறுமாறான படம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு புலன் விசாரணை இந்த மாதிரியான இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர்ஸ் படம் அப்படின்னாலே இந்த 80s 90s அப்படின்னா அது கண்டிப்பாக விஜயகாந்த் தான். கண்ணை மூடிட்டு நீங்கள் சொல்லிடலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர் ஒரு பஞ்ச் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்குது. நீங்கள் இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரேட்மார்க். இது வந்து இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இதுதான் ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுற ஒரு திரைப்படமாக இருக்கும் அப்படின்றத நான் இப்போவே உங்களுக்கு அஷ்யூர் பண்ணுறேன். புலன் விசாரணை திரைப்படம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டெஃபினட்டாக பார்த்துருங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் வைதேகி காத்திருந்தாள். இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா அந்த ஆக்ஷன் படங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஹோல்சமான ஒரு எண்ட் அப்படின்னா அது வைதேகி காத்திருந்தால் சொல்லலாம். ஒரு ப்ராப்பர் ட்ராமா திரைப்படம் இது. ஆர் சுந்தரராஜன் அவர்களுடைய இயக்கத்தில் இதுக்கு வந்து இளையராஜா அவர்கள் மியூசிக் போட்டிருந்தார். இந்த படம் வந்து ஒரு மியூசிக்கல் ட்ராமா அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். இல்லை பாட்டு வந்து ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. இதில் வந்து விஜயகாந்த் அவர்கள் ப்ளே பண்ண அந்த ரோல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரொம்ப அழகான ஒரு சிங்கர். கோயில்லையே அவர் தங்கியிருக்கிறாரு. அவர் பாடினா தான் ஊரில் குழந்தைகளே தூங்கும் அப்படின்ற ரேஞ்சில் ஒரு கேரக்டர் வந்து விஜயகாந்த் ப்ளே பண்ணுறாரு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மியூசிக்கல் படமாக இருக்குது. இந்த படத்துடைய ஆல்பம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வகையில் உருவாக்கப்பட்ட ஒரு ஆல்பம் அப்படின்னே சொல்லலாம். இளையராஜா அவர்கள் இந்த படத்துக்கு தான் போடுறேன் அப்படின்னு தெரியாமல் அந்த ஒட்டுமொத்த பாட்டையுமே ஆல்பமாக கம்போஸ் பண்ணி வைக்கிறாரு. அது வந்து பஞ்சு அருணாச்சலம் அந்த ஆல்பமை பார்த்துட்டு வா ரொம்ப அழகாக இருக்குது, அந்த ஆல்பம் எனக்கு அப்படியே கொடு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு அருணாச்சலம் வந்து அந்த ஆல்பம் அப்படியே வாங்கி இந்த படத்துக்கு அதை யூஸ் பண்ணுறாரு. வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்துக்கு. படத்தில் ரேவதி அவங்க வந்து ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராமா திரைப்படமாக வைதேகி காத்திருந்தாள் இருக்குது. இப்போ பார்த்தா கூட அவ்வளோ அழகான ஒரு திரைப்படமாக இருக்கும். யூஸ்வலாக சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த மாதிரியான படங்கள்லாம் ஏன் இப்போ வரலை அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கத்தோட நிறைய பேர் இருக்கிறத பார்க்கலாம்ல. அந்த மாதிரியான ஒரு படம் தான் வைதேகி காத்திருந்தாள் அப்படின்னு சொல்லலாம். 150 படங்களுக்கு மேலே நடித்த விஜயகாந்த் அவர்களுடைய அந்த ஃபில்மோகிராஃபிலேருந்து 7 படத்தை மட்டும் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக தான் இருந்தது.
இதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச அந்த ஒரு 7 படங்கள். நீங்கள் பார்த்துருக்கலாம், பார்க்காம இருக்கலாம். பார்த்துருந்தாலும் சரி, பார்க்காம இருந்தாலும் சரி, இந்த படத்தை இப்போ நீங்கள் 2வது டைமோ 3வது டைமோ 10வது டைம் பார்த்தா கூட அவ்வளோ என்ஜாயபிளான ஒரு படங்களாக தான் இது இருக்கும். இந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிற ஏதாச்சும் ஒரு படங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை vijayakanth அவர்களுடைய உங்களோட ஃபேவரட் படம் அப்படின்ற மாதிரினா அது என்ன சொல்லுவீங்க அப்படின்றதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.